இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய இறையாசிராக இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய இறைவார்த்தை: உங்கள் பகைவரிடமும் அன்பு கூருங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். மத்தேயு எழுதிய நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 44வது வசனம். யூத சமூகமானது உடன்படிக்கை உறவினால் கட்டமைக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக இருக்கின்றது. அது வரலாற்றிலே தொடர்ந்து போர்களாலும் அடிமைப்படுத்தப்பட்ட நிலையிலும் ஆடு கடத்தப்பட்ட நிலையிலும் என்று பல வகையான அனுபவங்களை பெற்றிருந்தது. இந்த பின்னணியில பார்க்கின்ற பொழுது அவர்களது பார்வையானது மிக குறுகியதாக இருந்தது. யூதர்களுடைய பார்வையில அடுத்தவர் என்பவர் ஒரு யூதராகத்தான் இருக்க வேண்டுமே ஒழிய மற்றவர்களாக இருக்க முடியாது என்பது அவர்களுடைய பார்வை. ஆனால் கிறிஸ்து பெருமான் அதையும் கடந்து அவர்களுக்கு அவர்களுடைய பார்வையை விசாலமாக்குகின்றார். அதாவது பிறரை புரிந்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், பகைவரையும் அன்பு செய்ய வேண்டும், அவர்களுக்கு ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். இதுதான் விவிலிய பின்னணி. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எதை நாடுகின்றோம்? எனது குடும்பம், எனது இனத்தார், எனது உறவினர், எனது உற்றார் என்ற வட்டங்களிலிருந்து நாம் கடந்து செல்ல வேண்டும். எனவே பகைவர்களையும் மன்னிக்கக்கூடிய மனது நமக்கு வேண்டும். நமக்கு துன்பம் தருபவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இவ்வாறு செய்யும்போது நாம் உண்மையிலேயே நம்முடைய உள்ளத்தளவில நாம் லகுவாக நம்முடைய மனமானது மாறும். இதற்கு இறையருள் கடவுளிடமிருந்து நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். எனவே தம்மை தோண்டுகின்றவர்களை நிலமானது தாங்கி பிடிப்பது போல எங்களுக்காக தீமை செய்தவர்களையும் நாங்கள் மன்னித்து அன்பு செய்ய வரக்கூடிய நாட்களிலும் நாங்கள் அவர்களுக்கு ஜெபிக்க எங்களுக்கு உண்மையான நல்ல உள்ளத்தை தரும்படி இறைவனிடம் வந்துவோம். இதுதான் இறைவன் என்று நமக்கு தருகின்ற ஆசீர். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக. மரியே வாழ்க.